திருமணத்துக்கு பின்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள், ஒரு பெண்ணோடு பேசுறது, ஒரு பெண்ணோடு பழகிறது, ஒரு ஆணோடு பேசுறது, ஒரு ஆணோடு பழகிறது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரக்கூடிய இயற்கையான ஈர்ப்பு, இதையெல்லாம் இஸ்லாம் திருமணத்துக்கு பிறகுதான் உனக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுப்பாடை போட்டிருக்கும் பொழுது, இன்னைக்கு சாதாரணமாக காதல் என்பதெல்லாம் இன்னைக்கு சாதாரணம். ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிக்கிற பெண்கள் பசங்க இதெல்லாம் விழுந்துதான் வருவாங்கங்கிற அளவுக்கு இன்னைக்கு சர்வசாதாரணமா போயிடுச்சு. குல்லில் முஃமினீன யகுத்து மின் அபுசாரிஹிம், பார்க்க கூட கூடாது நீங்கள் அந்நிய பெண்களை, பார்வையை தாழ்த்துங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நேரடியா பார்க்கிறது மட்டுமான்னா இல்ல, நம்ம மொபைல் போன்ல பார்க்கிறதும் தான், நம்ம ஐடேப் ஐபேட்ல பார்க்கிறதும் தான், லேப்டாப்ல பார்க்கிறதும் தான். அன்பானவர்களை, இதெல்லாம் நமக்கு தெரியும். இது இஸ்லாத்துல தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பது தெரியும். இன்னைக்கு சாதாரணமாக போனதுனால அதை அப்படியே விட்டுட்டோம். உலகத்துல இதெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிறதுனால.